காட்ஃபாதரான ஐயா வி சேகர் அவர்கள், வி சேகர் ஐயா அவர்களினுடைய மரணம் தமிழ் திரையுலகத்திற்கு மட்டுமல்ல, தமிழனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு. ஒரு தமிழன் இன்றைய காலகட்டங்களில், அதுவும் ஒரு திரை உலகத்தில் இப்படி ஒரு அப்பழுக்கற்ற ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு தமிழ் தேசியவாதியாக ஒரு திகழ்ந்த ஒரு மாமனிதரை நாம் இழந்திருக்கிறோம். எப்பொழுதுமே தமிழனுக்கு ஒரு பழக்கம் ஒன்று இருக்குது, நம்ம எல்லாமே இழந்ததன் பிறகு தான் அதை பற்றி நம்ம பேசுவோம். அதுதான் நம்மளுடைய நல்ல பண்பும் கூட. அதைத்தான் இன்றைக்கி நானும் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நம்ம ஊரில் ஒன்று சொல்லுவோம், நம்ம நல்ல விடயத்துக்கு போகலைனாலும் ஒரு கெட்ட விடயத்துக்கு போகணும்னு சொல்லுவோம். கல்யாணத்துக்கு போக முடியலன்னாலும் பரவாயில்ல, ஒருத்தரோட மரணத்திற்கு போகணும்னு சொல்லுவோம். இது தமிழர்களினுடைய ஒரு பண்பாடு. ஐயா வி சேகர் அவர்கள் ஒரு பதினெட்டுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் திரைப்படங்களில் நடித்த ஒரு நடித்தவர். அவரை பற்றி நான் நிறையா சொல்லியிருக்கிறேன். ஒரு பெரிய பண்ணையார் குடும்பத்தில் பிறந்தவர். பண்ணையார் குடும்பங்கள் பழக்க வழக்கங்கள்லாம் சரியில்லாமல் ஒழுக்க ஒழுக்கமாக இல்லாதனால அந்த குடும்பங்கள்லாம் நாளடைவில் பண்ணையார்கள் எல்லாம் அப்படி இப்படின்ட்டு எல்லா பண்ணையார் குடும்பமும் அழிஞ்சு போச்சு. அதனால் பண்ணையாருங்கிற பேர் மட்டும் இருந்துச்சு. அதற்கப்புறம் அவங்களுடைய அந்த பரம்பரை, அதற்கப்புறம் அவங்களுடைய வசதி வாய்ப்பு இதெல்லாம் இல்லாமலே போயிடுச்சு. அதனால் ரொம்ப ஒழுக்கமாக வாழணும் அப்படின்னு நம்ம ஐயா அவர்கள் ரொம்ப ஒரு தெய்வநத்தம், ஏதோ ஒரு நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் பிறந்த மனுஷன். அப்படி பிறந்தவர் சினிமாவின் மீது இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மோகத்தால் தான் சென்னைக்கு வராரு. இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்தில் ஒரு பெரிய ஒரு ஒரு இன்ஜினியரிங் பெரிய ஒரு துறையில் படித்து சாதிப்பாருன்னு எதிர்பார்த்ததை ஐயா செய்யாமல் எம்ஜிஆரினுடைய அரசியலை கையில் எடுத்திருக்கிறாரு. எம்ஜிஆரினுடைய ரசிகர் மன்றங்களை திறந்து எம்ஜிஆரினுடைய கொள்கை கோட்பாடுகள்லாம் கொண்டு போய் சேர்த்துருக்கிறாப்புல. அதனால் பியூசியில் மூன்று பாடங்களில் தோல்வி அடைகிறாரு. அதற்கப்புறம் சென்னைக்கு ஓடி வராரு. சென்னைக்கு ஓடி வந்த அவர் கடைசியாக நம்ம நந்தம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் இளங்கலை படிக்கிறாரு. அதற்கப்புறம் அடுத்து பட்டப்படிப்பையும் பகுதி நேர பட்டப்படிப்பையும் படித்து முடிக்கிறாரு. இடையில ஐயா ஒரு பதினஞ்சு வருஷம் ஹெல்த் இன்ஸ்பெக்டராக, அதாவது இதில் வேலை செய்கிறாரு கார்ப்பரேஷனில். அப்போ தான் அந்த காலராக்கள் காலரா நோய்கள் பெரிதாக இருந்த காலகட்டம். அதில் மிகப்பெரிய அவருடைய பங்கு, அவருடைய சேவை என்பது பதினைந்து ஆண்டுகள் உண்மையிலே ரொம்ப ரொம்ப சின்சியராக வேலை செஞ்சு அந்த துறைக்கும் ஒரு பெரிய பெயரை வாங்கி கொடுத்த ஒரு மனுஷன். அதுக்கப்புறம் தான் திரை உலகத்திற்கு திரைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய ஆசை இருக்குது. அதற்கப்புறம் வர்றாரு. பாக்யராஜை போய் பார்க்குறாரு. பாக்யராஜை வந்து ஒரு அறிமுகம் கிடைச்சி போய் பார்க்குறாரு. அதற்கப்புறம் பாக்யராஜுக்கிட்ட சொன்ன ஒரு அந்த சின்ன வீடு அப்படிங்கிற ஒரு கதையை அவரே அந்த கதையை உள்வாங்கிக்கிட்டு சொல்கிறாரு. அதில் ரொம்ப பிரமிப்பு அடைகிறாரு பாக்யராஜ். அதற்கப்புறம் தான் அவரினுடைய திரை வாழ்க்கை, அவர்கிட்ட உதவி இயக்குனராக வேலை செய்கிறாரு. அதற்கப்புறம் வர்றாரு. ஐயா வந்து பதினஞ்சு வருஷம் ஒரு அரசு துறையில் வேலை செஞ்சுட்டு இருந்தவர். அதற்கப்புறம் ரொம்ப தாமதமாகத்தான் ஐயா வந்து ரொம்ப தாமதமாகத்தான் துறைக்கே வர்றாரு. அப்படி ரொம்ப தாமதமாக வந்திருந்தாலும் உண்மையிலேயே ஒரு ப பரம்பரை பரம்பரையாக ஒரு திரைத்துறை பரம்பரை கிடையாது. அப்பா, பாட்டன், பூட்டன் அவங்கெல்லாம் யாரும் நடிகர்கள் அந்த இதில் கிடையாது. ஆனாலும் சமூகத்திற்கு என்ன தேவை என்பதில் ரொம்ப உண்மையிலேயே அந்த சமூகத்துக்கு என்ன தேவை, அந்த சமூகத்துக்கு நம்ம என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தார். நம்ம வாழ்க்கை நடைமுறையில் வாழ்கிறோம். அந்த வாழ்க்கை நடைமுறை வாழக்கூடிய வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன வேணும்? வாழ்க்கையில் வாழும்போது காசு பணத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், வேலை கிடைக்காம எவ்வளோ கஷ்டப்படுறோம், பொம்பளைங்களால் எவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்மளால் பொம்பளைங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, குடிச்சு எப்படியெல்லாம் அழிஞ்சு போகிறோம், அதுக்கப்புறம் தினந்தோறும் வேலைக்கு போகிறவன் எவ்வளோ கஷ்டப்படுறான், வேலையை விட்டால் அவன் எவ்வளோ கஷ்டப்படுவான், அவனுக்குள்ளே எவ்வளோ போராட்டம் இருக்கும், இந்த சாதியால் சாதியால் ஏற்றத்தாழ்வில் இருக்கக்கூடியவங்க எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, இப்போ சாதியால் ஒருத்தனை தள்ளி வைக்கிறான் அவன் எப்படி பாதிக்கப்படுவான், இப்படின்னு இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அவர் சந்தித்த விடயங்கள் எல்லாவற்றையும் ஆய்வு செய்து அந்த எல்லாத்தையும் மண்டைக்குள்ள வச்சு ஒரு தொகுப்பாக வச்சு அதை வச்சு தான் ஒவ்வொரு கதையாக கொண்டு வராரு. நானும் ஹீரோ தான் அப்படின்னு ஒரு படத்தை கொண்டு வராரு, எடுக்கிறாரு. அந்த படத்தில் சொல்லப்பட்ட கதைகள் என்பது சினிமாக்களில் இருக்கக்கூடிய நடிகர்கள்லாம் எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறான், விளம்பரத்திற்காக வாழ்கிறான், மக்களை எப்படி ஏமாத்துறான், சம்பாதிக்கணும்னு நோக்கத்திற்காக அவன் எப்படி வாழ்கிறான் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதுலேயே அவருக்கு கடுமையான எதிர்ப்பு வருது. இப்போ இதெல்லாம் நான் ஏற்கனவே சொன்னது. ஏன் சொல்கிறேன் இந்த இடத்துல என்றால், நீங்கள் மீண்டும் இதை வந்து தெளிவு பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம நேரடியாக செய்திக்கு வந்துடுவோம். என்ன செய்திக்கு வரோன்னா, வடிவேலு தேவர் மகன் படத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, இந்த மரணத்திற்கு உண்மையிலே நான் ரெண்டும் ரொம்ப நேசிக்கக்கூடிய மதிக்கக்கூடிய ஐயா கவுண்டமணி அவர்கள் இவருடைய மரணத்திற்கு வந்துட்டார். ஐயா நாசர், கவுண்டமணி போன்றவர்கள்லாம் மற்றும் பல நடிகர்கள் வந்துட்டாங்க. கவுண்டமணி ஐயா வந்து தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை, அதாவது தள்ளாத த ஒரு தள்ளாடுகின்ற வயதுலையும் வந்து அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை செலுத்தி தன்னுடைய இரங்கலை பதிவு பண்ணிட்டாரு ஐயா கவுண்டமணி. இப்போ ஐயா கவுண்டமணி தன்னுடைய இரங்கலை பதிவு பண்ணிட்டார். நீங்கள் வடிவேலு அந்த இடத்துல பார்த்தீங்களா? வடிவேலு யார் வீட்டுக்காவது மரணத்திற்கு போய், வடிவேலு யார் வீட்டுக்காவது மரணத்துக்கு போய் பார்த்துருக்கீங்களா? யார் வீட்டுக்கும் போகிறாரோ போகலையோ, ஆனால் ஐயா வி சேகரனுடைய மரணத்திற்கு வடிவேலு வந்திருக்கணும். எல்லாருக்கும் ஒரு நாள் சாவு உறுதி தான். இனி யார் சாவுக்கு வடிவேலு போகிறாரோ போகலையோ, வடிவேலு ஐயா வி சேகரனுடைய மரணத்திற்கு வந்திருக்கணும். இப்போ இந்த வடிவேலு நம்ம ஏன் போகலை, வடிவேலு ஏன் போகலை, வடிவேலு செய்யக்கூடிய அயோக்கியத்தனம் என்ன, வடிவேலு எப்படிப்பட்டிய திருடன், மொல்ல மாதிரி பைய, இவன் எப்படி உருப்படுவான், இவன் போன்ற நய வஞ்சகர்கள் எப்படி இந்த சமூகத்தில் வாழ்கிறானுங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் பாடமாக கற்றுக்கொள்ளுங்க. பணம் இருக்கிறவனெல்லாம் அவனுக்கு வேணா பெரிய ஆளாக இருக்கலாம், அந்த சமூகத்திற்கு வேணா பெரிய ஆளாக இருக்கலாம். ஆனால் அவன் செய்யக்கூடிய அயோக்கியத்தனத்தை நீங்கள் உணர வேண்டும். யார் இந்த உலகத்தில் இருந்தாலும் சரி, அயோக்கியத்தனம் எவனெல்லாம் செய்கிறானோ அவனையெல்லாம் நீங்கள் ஒரு சமூகத்தில் தோல் உரித்து காட்டணும். இதுதான். இப்போ வடிவேலு பெரிய பணக்காரனாக இருந்தால் எனக்கு எதுவும் ஆக போதா? இல்லை உங்கள் எல்லாருக்கும் ஆக போதா? இல்லை. வடிவேலு ஒரு காலத்தில் உழைச்சாரு, கஷ்டப்பட்டார், மேலே வந்தார், அது அவரினுடைய உழைப்பு. ஆனால் இன்றைக்கி அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய அயோக்கியத்தனம் என்ன என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு பாடமாக இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். ஐயா வி சேகர் ரெண்டு மூணு க விடயங்களை சொல்லியிருக்கிறார். முதல் விடயம் என்ன தெரியுமா? அவர் தன்னுடைய பேட்டிகளில் சொல்லியிருந்தது, கவுண்டமணியை கவுண்டமணியால் நான் கவுண்டமணியால் தான் நான் வாழ்கிறேன், கவுண்டமணியால் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், என்னால் தான் வடிவேலு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான், என்னால் தான் வடிவேலு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான், நான் கவுண்டமணியால் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த வடிவேலு என்னால் வாழ்ந்தவன், என்னால் வளர்ந்தவன், என்னால் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவன் என்னை திரும்பி கூட பார்க்கல அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தைகளை முடிக்கிறாப்புல. இது எவ்வளவு பெரிய நமக்கு அந்த ஒரு ஒரு வேதனையை நினச்சி பாருங்களேன், என்ன வார்த்தையை பதிவு செய்கிறாருன்னு. இப்போ நம்ம நேரடியாக அந்த கதைக்கு வருவோம். தேவர் மகன் அப்படிங்கிற ஒரு படத்தில் வடிவேலு நடிச்சிருக்கிறாப்புல. தேவர் மகன் படத்தில் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சில காட்சிகளில் நல்லாவே நடிச்சிருப்பார். அதற்கப்புறம் அவருக்கு பட வாய்ப்புகள் இல்லை. ஐயா நம்ம ஐயாவினுடைய வி சேகரனுடைய படத்தில் எல்லா படத்துலையும் எல்லா விதமான காமெடி நடிகர்களும் இருப்பாங்க. எஸ் எஸ் சந்திரன் சார்லியிலேருந்து கவுண்டமணி ஐயா கவுண்டமணி ஐயாவும் செந்தில் ஐயாவும் எல்லா திரைப்படங்கள்லையும் இருப்பாங்க. கோவை சரளா இது மாதிரி எல்லாரும் இருப்பாங்க.
இப்போ கா தேவர் மகன் படத்தில் நடித்த வடிவேலு அதுக்கப்புறம் பட வாய்ப்புகள் இல்லை. அந்த திரைப்படத்தில் தேவர் மகன் திரைப்படத்தில் வடிவேலு நடிக்கும்போது கமல்ஹாசன் தான் அந்த வாய்ப்பு கொடுக்குறாரு. அதுக்கு முன்னாடி சின்ன கவுண்டரில் வேட்டி சட்டை வரைக்கும் வாங்கி கொடுத்தவர் கேப்டன் விஜயகாந்த். அதற்கப்புறம் அதுலேயும் நடித்தார். அதற்கப்புறம் அதை படத்தை பார்த்துட்டு தேவர் மகனுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. தேவர் மகனில் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அதற்கப்புறம் அவருக்கு பட வாய்ப்புகள் இல்லை. வடிவேலு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஐயா வி சேகர் வீட்டுக்கு போயிருக்கிறார். போய் தினமும் காலையில் வி சேகர் வீட்டு ஐயா வீட்டில் தான் இருப்பாராம். வீ வீட்டுக்கு போய், ஐயா எனக்கு வாய்ப்பு கொடுங்க, எனக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் இலவச சும்மா நடிக்கிறேன், நீங்கள் எனக்கு காசே தர வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாப்புல. இந்த தெரு நாய்கள் எல்லாம் எந்தெந்த வகையான நாய்கள் வந்து எப்படி எப்படியெல்லாம் குலைக்கும் அப்படிங்கிறத நம்ம வடிவேலு நம்ம ஐயா வி சேகர்கிட்ட போய் எல்லா இந்த நாய்கள்லாம் தெருநாயிலேருந்து இந்த நாயிலேருந்து வெளிநாட்டு நாய் வரைக்கும் எப்படி குலைக்குங்கிறத இவர் முழுமையாக குலைச்சி கா கா காட்டியிருக்கிறாப்புல. தினமும் நடித்து காட்டியிருக்கிறார். தான் வீட்டுக்கு போய் தினமும் இப்போ ஒரு ஒரு சில மாதங்கள் தொடர்ந்து வீட்டுக்கு போயிடுவார். காலையில் போய் நடித்து காட்டி நடித்து காட்டி அந்த வீட்டில் தான் இருந்து சாப்பிட்டு நடித்து காட்டி நடித்து காட்டிட்டு இருந்துட்டு தான் அதுக்கப்புறம் வந்திருக்கிறார். அப்போ ஐயா வி சேகருக்கு தெரிஞ்சிருக்கு, இவர் ஒரு நல்ல ஒரு நடிகராக வருவார், இவர் ஒரு கருப்பு நாகேஷ் போல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. இப்போ இவர் போய் கவுண்டமணி ஐயா கிட்ட சொல்லும்போது கவுண்டமணி ஐயா கிட்ட சொல்கிறாரு, இவனை வந்து இந்த படத்தில் நம்மளை நடிக்க வைப்போம், ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு அவர் சொ அவர் சொன்ன வார்த்தை தான், அவனை பார்த்தாவே பஞ்ச பரதேசி பண்ணாட மாதிரி இருக்கிறான், அவனையெல்லாம் நடிக்க வச்சு தரத்தை கெடுத்துக்காதீங்க, அவங்க கூடலாம் நடிக்க முடியாது அப்படின்னு ஐயா கவுண்டமணி சொல்லிட்டார். சொன்னதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணார், கடைசியாக எப்படியாவது ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. வடிவேலு தினமும் இவர் வீட்டுக்கு போய் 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 தினமும் போய் ஐயா வாய்ப்பு வேணும், வாய்ப்பு வேணும், நான் இலவசமாக நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல. அப்படி சொல்லும்போது இந்த இலவசமாக நடிக்கணும், எனக்கு வாய்ப்பு மட்டும் கொடுங்க, உங்கள் படத்தில் தான் எல்லா கதாநாயகர்களும் நடிக்கிறாங்க, எனக்கு நீங்கள் எப்படியாவது ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு கெஞ்சி அவருடைய காலில் விழுந்து கெஞ்சாத குறையாக தினமும் வீட்டுக்கு போயிருக்கிறாப்புல. இவர் என்ன நினச்சிருக்கிறாரு, இவனுக்கு ஒரு திறமை இருக்குது, அந்த திறமையை சரியாக பயன்படுத்தணும். ஆனால் கவுண்டமணியை எதிர்த்து பண்ண முடியாது. கவுண்டமணி அந்த நகைச்சுவை அந்த திரைப்படங்களில் நடித்த கவுண்டமணி, செந்தில் இவங்கெல்லாம் ஓஹோன்னு புகழ் பெற்று இருக்கக்கூடியவங்க. ஒருவேளை அவங்க சீ போடா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இவனால் எழுந்திருக்க முடியாது. இவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு வாய்ப்புகளை ஒதுக்கி வச்சிருக்கிறார். அப்போ அம்மா கோவை சரளா அம்மாவை கூப்பிட்டு கூப்பிட்டுருக்குறாங்க ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு. அப்போ கவுண்டமணி ஐயாவோட கோவை சரளா அம்மா தான் நடிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ சொன்ன உடனே கோவை சரளா அம்மா, இவன் மூஞ்சி கூடலாம் நான் சேர்ந்து நடிக்கிறதா அப்படின்னு அந்த அம்மாவும் பேசியிருக்கிறாங்க.
அதற்கப்புறம் இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கவுண்டமணி ஐயாவை கூப்பிட்டு அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணி, கோவை சரளாவை கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி வடிவேலை நடிக்க வைங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு நடிக்க வச்சுருக்கிறார். வடிவேலுக்கு ஒரு சில படங்களை வாய்ப்பு கொடுத்துட்டாரு. கொடுத்து வடிவேலு நடிச்சிட்டாரு. அந்த படங்கள் ஓரளவு பேசப்படுகின்ற படமாக மாறிடுச்சு. அப்போ வடிவேலு வந்து, ஐயா ஒரு படத்தில் நடிக்க வச்சிங்க, எனக்கு இன்னும் ஒரு தொடர்ந்து ரெண்டு மூணு படங்களை மட்டும் கொடுத்துருங்க ஐயா, நீங்கள் நல்லா இருப்பீங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல. இப்போ வடிவேலு வி சேகர் ஐயாவினுடைய காலை ஒரு முறை தொட மாட்டாப்லையா, ஒரு பத்து இருபது முறை தொடுவாராம். தொட்டு தொட்டு கும்பிடுவாராம். அப்படி தொட்டு தொட்டு கும்பிடும்போது ஐயா கவுண்டமணி சொல்லியிருக்கிறாரு, இவன் ஒரு மனுஷங்கால ஒரு மனுஷங்கால ஒரு வந்த உடனே தொட்டு கும்பிடலாம், ஆனால் இவன் வந்ததுலேருந்து போகிறது வரைக்கும் தொட்டு கும்பிட்டு விழுந்துக்கிட்டே கிடக்கிறானே, நம்மெல்லாம் பணத்துக்காக தான் நடிக்கிறோம், ஆனால் இவன் வாழ்க்கையே நடிப்பாக இருக்குது அப்படின்னு ஐயா கவுண்டமணி சொல்லியிருக்கிறாரு நேருக்கு நேரு. அப்போது ஐயா வி சேகர் கொஞ்சம் சரி விடுங்க போயிட்டு போகிறான் பாவம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அப்போ சொன்னவர், நான் பணத்துக்காக நடிக்கிறேன், இவன் வாழ்க்கையே நடி நடிக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ தொட்டுக்கு தொட்டு தொட்டு கும்பிடுவாப்லையா. அப்போ உடனே ஐயா என்ன பண்ணியிருக்கிறாரு, இன்னும் ரெண்டு படங்கள் வாய்ப்பு கொடுப்போன்னு அடுத்து ரெண்டு மூன்று படங்கள் திட்டமிட்டிருக்கிறாரு. திட்டமிடும்போது இவருக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு படங்கள் முடிச்சு வரல ஓடினதுக்கப்புறம் வந்த உடனே இந்தாடா ஒரு ஒரு லட்ச ரூபா வச்சுக்கடா அப்படின்னு சொன்ன உடனே, எனக்கு ஒரு லட்சமா அப்படின்னு மயக்கம் போட்டு விழுகிற அளவுக்கு போயிட்டாப்லையா. அந்த ஒரு பெரிய அதிர்ச்சியில் ஒரு லட்சம் எனக்கா அப்படின்னு. ஏன்னா இவருக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கூட கொடுத்ததில்லை. அன்றைய காலங்களில் திரைப்படங்களில் இவர் நடிக்கும்போது ஐயாயிரம் பத்தாயிரம் கூட இல்லை, ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. அதற்கப்புறம் இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு ஒவ்வொரு படங்களுக்கும் தலா ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஐயா வந்து கொடுத்துருக்குறாப்புல. ஒரு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுத்துருக்கிறாரு. அதற்கப்புறம் ரெண்டு மூன்று படங்களுக்கு தலா ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே ஒவ்வொரு திரைப்படங்களுக்கும் கொடுத்துருக்கிறாரு. அப்போ யாரும் வடிவேலுக்கு இவ்வளவு காசு கொடுக்கல. இதுதான் நடந்தது. இப்போ வடிவேலு ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு படத்துக்கு இவர் கொடுக்க கொடுத்த காலகட்டங்களில் ஐயா கவுண்டமணி ஐயா அவர்களுக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் ரெண்டு லட்சம் ரூபாய். அதாவது காமெடி ஆர்டிஸ்டில் அதிக சம்பளம் வாங்கினவர் அவர் தான். தமிழ் திரையுலகில் கோடியை தொட்ட முதல் நடிகரும் ஐயா கவுண்டமணி தான். அப்போ கவுண்டமணி ஐயா என்ன பண்ணியிருக்கிறாரு, கவுண்டமணி ஐயா என்ன பண்ணியிருக்கிறாப்புலன்னா, ஒரு கவுண்டமணியாவுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம். ஒரு நாளைக்கு நாற்பது கையை கவுண்டமணியாவுக்கு நாற்பது நாள் கால் ஷீட்டு. இந்த நாற்பது நாள் கால் ஷீட்டுனா ஐயா சேகர் ஐயா வந்து எண்பது கோடி ரூபா அவர் கொடுக்கணும். ஆனால் கவுண்டமணி ஐயா அவர்கிட்ட எண்பது லட்சம்லாம் வாங்கினதே கிடையாது. நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்சதை உதவி செய்கிறேன், என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு கவுண்டமணி ஐயா என்ன பண்ணுவார்னா நேரடியாகவே இவருக்கு உதவி செஞ்சிருவார். கவுண்டமணி ஐயா வந்து ஒரு அசிஸ்டண்ட் வச்சுருப்பார், ஒரு மேனேஜர் யாராவது இருப்பாங்க. ஆனால் அவங்க நேரடி மேனேஜராக இருக்க முடியாது. மேனேஜரு டிரை மே ஒரு டிரைவர் ஒருத்தர் இருப்பார், வண்டியை ஓட்டுவார். ஆனால் மேனேஜர் இல்லாத ஒரே ஒரு ஆள் ஐயா தான், கவுண்டமணி ஐயா தான். கவுண்டமணி ஐயா தான் கால் ஷீட் கொடுப்பார், கவுண்டமணி ஐயா தான் சம்பளமும் பேசிப்பார். வடிவேலு என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய சம்பளம் அதிகமாக ஆகணும் அப்படின்ற, தனக்கு சம்பளம் அதிகமாக வேணும் அப்படின்னு அவர் ஒரு மேனேஜர் அப்பாயின்மெண்ட் பண்ணி அந்த மேனேஜர்கிட்ட சொல்லி, நீ எனக்கு வந்து முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் ஒரு படத்துக்கு வாங்கி கொடு, உனக்கு அஞ்சு பர்சன்ட்லேருந்து பத்து பர்சன்ட் நான் கமிஷன் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்படி வடிவேலு போயிட்டாப்புல. இப்போ வடிவேலு ஐயா கிட்டேருந்து ரெண்டு லட்ச ரூபா வாங்கியிருக்கிறாப்புல ஒரு படத்துக்கு. ஒரு லட்ச ரூபா கொடுத்தும்போது அவருக்கு பெரிய பேதரிச்சு, அதுக்கப்புறம் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்குறாப்புல. இந்த சம்பளத்தை வாங்கின வடிவேலுக்கு வடிவேலு அதற்கப்புறம் பெரிய ஆளாக வளர்ந்துட்டார். அவர் வெளியில் போயிட்டு நிறைய பெரிய சம்பளங்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டார். அதற்கப்புறம் வி சேகர் ஐயா ஒரு திரைப்படத்திற்காக வடிவேலு வடிவேலுக்கிட்ட கேட்கும்போது வ வடிவேலுக்கிட்ட அடுத்து ஒரு திரைப்படங்கள் ஒரு திரைப்படம் ஏதோ பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது வடிவேலுவினுடைய மேனேஜரு இவர்கிட்ட, அதாவது வடிவேலுடைய மேனேஜர் மூலமாகவும் சரி, அதற்கப்புறம் அதாவது மேனேஜருக்கு முன் இல்லாமல் இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா நேரடியாக வந்து நாற்பது லட்சத்துலேருந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுங்க அடுத்த படத்துக்கு அப்படின்னு. அடுத்த ஒரு திரைப்படங்களில் எல்லாரையும் எல்லா ஆர்டிஸ்ட்டையும் வச்சு இன்னொரு காமெடி ஆர்டிஸ்ட் வச்சு பெரிய ஒரு படம் எடுப்பதாக ஐயா வந்து ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்கிறாப்புல வி சேகர் ஐயா. அப்போ பெரிய ஒரு முடிவு எடுத்தோடனே நம்ம ஐயா கவுண்டம் நம்ம வடிவேலு என்ன பண்ணியிருக்கிறாப்புலன்னா நாற்பதுலேருந்து ஐம்பது லட்ச ரூபா கேட்டிருக்காப்புல. இந்த நாற்பதுலேருந்து ஐம்பது லட்ச ரூபா கேட்ட உடனே நம்ம நம்ம ஐயா ஏன்னா டேய் பிஞ்சு போயிடும் பிஞ்சு, இந்த பக்கமே வந்துடாத, யாருக்கிட்ட காசு கேட்குற, உனக்கு முதல்ல ஒரு லட்ச ரூபா கொடுத்தது நான் தானடா அப்படின்னு கேட்டு சத்தம் போட்டிருக்கிறாரு. அந்த ஒரு காலகட்டங்களில் ஐயா விவேக் என்ன பண்ணியிருக்காப்லனா, விவேக் வந்து நம்ம பாலச்சந்திர ஐயா மூலமாக வந்ததுனால அந்த காலங்கள் எல்லோரும் ஒரு ஐயர்னு வேறு நினச்சிக்கிட்டு சம்பளத்தை எல்லோரும் ரொம்ப குறைச்சி கொடுத்துருக்குறாங்க. அப்போ வி சேகர் ஐயா கிட்ட வந்து விவேக் ஐயா என்ன பண்ணியிருக்கிறாப்புலன்னா, ஐயா அவனுக்கெல்லாம் சம்பளத்தை ஏற்றி விட்டீங்க, எனக்கு ஏதாவது பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, அதற்கப்புறம் விவேக்கையும் வடிவேலு கூட சேர்த்து நடிக்க வச்சு ஒரு பெரிய சம்பளத்தை கொடுத்ததும் நம்ம ஐயா வி சேகர் தான். அதனால் விவேக் அவர்களும் வளர்ந்தார். அதுக்கப்புறம் அவர் ஒரு நல்ல சம்பளத்திற்கு ஓரளவு வளர்ந்தார். இப்படி ஒரு திரைப்படத்தில் மொத மொத ஒரு லட்ச ரூபா கொடுத்ததும் இவர் தான், மொத மொத ரெண்டு லட்ச ரூபா வடிவேலுக்கு கொடுத்ததும் இவர் தான், வடிவேலுவை வாழ வைத்ததும் இவர் தான், வடிவேலுவை வளர்த்து விட்டதும் நம்ம ஐயா வி சேகர் தான். ஆனால் ஆனால் கடைசியாக இந்த வடிவேலு நம்ம ஐயாவுக்கு ஐம்பது லட்ச ரூபா சம்பளம் கொடுன்னு கேட்டது கேட்டதை இந்த வடிவேலுடைய மேனேஜருக்கு தெரிஞ்சிருக்குது. வடிவேலுடைய மேனேஜர் வந்து நம்ம ஐயா கிட்ட சொல்லி, ஐயா இவனையெல்லாம் நீங்கள் கூப்பிடவே கூப்பிடாதீங்கய்யா, இவனெல்லாம் ஒரு பாவி அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாப்ப. அப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக வி சேகர் ஐயா இருந்திருக்கிறார். ரா ராஜ்கிரணை மதிக்கவும் இல்லை, ராஜ்கிரண் பட்ட க கஷ்டங்கள்லையும் இந்த ஆள் கண்டுக்கவும் இல்லை. அதற்கப்புறம் இவன் தினமும் வந்து அவர் வீட்டில் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி இவ்வளவு வாய்ப்புகளை கொடுத்த ஐயா வி சேகருக்கு இந்த வடிவேலு செய்த பச்சை துரோகம் இருக்குது தெரியுமா? இதை விட துரோகம் இந்த உலகத்தில் இனி வரும் காலங்களில் பிறந்து கூட வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனமான ஒரு துரோகம். இப்படி ஒருத்தன் துரோகம் பண்ணிக்கிட்டு ஒருத்தன் இந்த உலகத்தில் இருக்கிறான்னா அது வடிவேலு மட்டும்தான். இவனை மாதிரி ஒரு மனுஷனை பார்த்துருக்கிறீங்களா? தள்ளாத வயலையும் ஐயா வடிவேலு போ ஐயா கவுண்டமணியை போய் மாலையை போட்டு தன்னுடைய மலரஞ்சலியை செலுத்திட்டு வர்றாரு. வடிவேலுவை பார்த்தீங்களா? வடிவேலு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? கல்யாணத்துக்கு போகலைனாலும் நம்ம கருமாதிக்கு போகணுன்னு சொல்லுவோம். ஆனால் இவன் வடிவேலு போவான்றீங்களா? அவன் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் திருட்டுத்தனம் பார்த்தீங்களா? சேகர் ஐயா இந்த திருவள்ளுவர் கலைக்கூடம் அதிகமான திருவள்ளுவரினுடைய மாநாட்டை நடத்தியவர் நம்ம ஐயா தான். முருகனினுடைய வாழ்க்கை வரலாற்றை இன்றைக்கு கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்ததும் நம்ம ஐயா வி சேகர் அவர்கள் தான். தமிழ் தேசிய சித்தாந்த கொள்கையிலையும் நிறைய திரைப்படங்களில் கொண்டு வந்து எங்கே பார்த்தாலும் த அவருடைய திரைப்படத்தில் சாதி, நீதி, சமூகம், குடும்பம், பெண்ணியம், சமத்துவம் அப்படின்னு எல்லாவற்றையுமே கொள்கை கோட்பாடுகளோடு படமாக்கி ஒரு சமூகத்தை திருத்த நினைச்சிருக்கிறார். ஒரு தமிழ் சினிமானா கட்டி பிடிக்கிறதும் முத்தம் கொடுக்கறதும் உருள்றதும் பெரல்றதும் எப்படி எப்படியெல்லாம் கவர்ச்சியை காட்டுறதும் எப்படியெல்லாம் உடைகளை வந்து குறைக்கிறது, எப்படியெல்லாம் பெண்களை நம்ம எவ்வளவு கவர்ச்சியாக காட்டணும், அப்படிப்பட்ட இந்த தமிழ் சினிமாவை முத்தக்காட்சிகளோடும் முதலிரவுகளோடும் இங்கே துவங்கி கொண்டிருக்கக்கூடிய சினிமாக்களை காதலிலும் காம காமத்திலும் கலந்து இருக்கக்கூடிய இந்த சினிமாவை ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகத்தை அழிக்க அழித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சினிமாவை சினிமா பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்கலாம், விரலுக்கேற்ற வீக்கம் இருக்கணும்.
வரவு எட்டனான்னா செலவு பத்தனாவா அப்படின்னு எவ்வளவு கூடி வாழு கோடி நன்மையாக இருக்கும். என்ன ஒரு திரைப்படங்களை உருவாக்கிய ஒரு மாமனிதர். வள்ளுவனாக வாழ்ந்தவருங்க, ஒரு வள்ளலாராக வாழ்ந்தவருங்க, ஒரு முருகனாக தமிழ் சமூகத்திற்கு எதனை தன்னால் முடிந்த சேவையை செய்தவருங்க. அப்படிப்பட்ட ஒரு சேவை செய்த ஒரு மனிதரை இந்த திரையுலகம் பெருசாக செய்யலைங்க. திரையுலகம் பெருசாக மதிக்கலைங்க. இந்த திரையுலகம் இவரை போற்றி கொண்டாடி இருக்கணும். ஆனால் எதையுமே செய்யலை. ஒரு சரவண பொய்கைன்னு ஒரு திரைப்படம் தன்னுடைய மகனுக்காக எடுக்கிறாரு. அதில் அடைந்த பெரிய தோல்வி. ஒரு முருகன் சிலையை கொண்டாந்து சிலையை நான் இங்கே வச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போய் அதில் ஒரு எண்பது கோடி ரூபாய் அவர் மீது ஊழல் வழக்கு, அவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. அதிலிருந்து மீண்டு வந்து எந்த ஒரு தீய பழக்கமுமின்றி ஒரு அப்பழுக்கற்ற ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு மனிதனாக வாழ்ந்த ஐயா வி சேகர் அவர்கள் காலம் நல்லவங்களை வச்சுக்காது. திடீர்னு ஹார்ட் அட்டாக்குன்னு போகிறாங்க, ஏதோ மூளையில் ரத்த கசிவு ஏற்படுது அப்படின்னு சொல்லி கடைசியில் ஐயா வந்து ஹோமாவுக்கு போயிட்டார். நம்மளையெல்லாம் விட்டுட்டு போயிட்டார். கடைசியில் போனவர் நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டார் அப்படின்னு பார்க்கும்போது, கடைசியாக அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்து பார்க்கும்போது ரொம்ப மனம் மிகப்பெரிய ஒரு வேதனை அடையுது. உலகத்தில் எப்போவுமே துரோகம் என்பது பல பல வகையான துரோகங்கள் உண்டு தான். ஆனால் நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு துரோகம் தான், நம்மளை தூக்கி விட்டவங்களை மட்டும் நம்ம மிதிக்கவே கூடாது. தூக்கி விட்டவங்க தூக்கி விட்டவங்களை மிதிக்கிற துரோகம் தான் இன்றைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. துரோகங்களை பல வகை இருக்குது, நீங்கள் பல வகையான துரோகங்களை செய்யுங்க. ஆனால் நம்ம வளர்த்து விட்டவங்களை நம்ம அழிக்கிறோம், வளர்த்து விட்டவங்களை நாம் தினமும் தினமும் கொலை செய்து கொண்டிருக்கின்றோம். இதை மட்டும் செய்யாதீங்க. உங்களை யார் வளர்த்து விட்டார்களோ அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு துரோகமும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிப்பீங்க. நீங்கள் மட்டும் அனுபவிக்க மாட்டீங்க, அடுத்த தலைமுறையும் அனுபவிக்கும். வடிவேலு போன்ற நய வஞ்சகர்கள் எல்லாம் இந்த தமிழ் சமூகத்தில் வாழ்வதற்கு ரொம்ப கேவலமானவனுங்க. இவனுங்கெல்லாம் வாழவே கூடாது, இவனுங்கெல்லாம் அழிஞ்சு ஒழியணும். எதற்கு நம்ம இதை சொல்கின்றோம் என்றால், இன்றைக்கு ஒரு தமிழ் சமூகத்தில் வாழ்ந்த ஒரு நல்ல மனிதனுக்கு, ஒரு திரையுலகில் கொடிகட்டி பறந்த ஒரு மனிதனுக்கு, ஒரு இயக்குனராக, ஒரு தயாரிப்பாளராக, ஒரு பல குடும்பங்களை வாழ வைத்த மனிதனுக்கு, அந்த அவருடைய அந்த திருவள்ளுவர் கலைக்கூடத்தில் இருக்கிற எல்லாரும் அவருடைய குடும்பத்தினராக இருந்து வாழ்ந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் தன்னால் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாரு, கல்விக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு, எல்லாரையும் வாழ வைத்த ஒரு அப்படிப்பட்ட ஒரு மனிதர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் கடைசியில் பொருளாதார கடைசி காலங்களில் பொருளாதார போராட்டத்தில் இருந்திருக்கிறாரு.
பல்வேறு விதமான சிக்கல்களில் போராடி இருக்கிறாரு. அப்படி ஒரு போராடிய போதும் கூட அன்னைக்கு வடிவேலு வைத்திருக்கக்கூடிய சொத்துக்கள் நீ வச்சுக்கிட்டு எதை கொண்டு போகிற, எதை கொண்டு போகிற? ஒரு நாளைக்கு ஒரு பொம்பளை கூட படுத்தாலும் எவ்வளவு படுப்ப, எவ்வளவு படுப்ப, எத்தனை நாள் ஒரு பொம்பளை கூட படுத்து வாழ முடியும்? ஒரு பணம் வச்சிருந்தாலும் அதை வைத்து எவ்வளவு நாள் வாழ முடியும்? குடிச்சுக்கிட்டு வாழ்ந்தாலும் அதை வைத்து எவ்வளவு நாள் குடிக்க முடியும்? தான் வாழக்கூடிய வாழ்க்கையில் நீ என்ன செய்த? எவ்வளோ பேரை சிரிக்க வைக்கிற, நடிக்கிற, நடித்த, ஆனால் எவ்வளவு உன்னுடைய வாழ்க்கை, நிஜ வாழ்க்கை எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான வாழ்க்கையாக இருந்துக்கிட்டு இருக்கு. நீ செய்த துரோகத்திற்கு மிக விரைவில் தண்டனையை அனுபவிக்கக்கூடும். கவுண்டமணி ஐயாலாம், கவுண்டமணி ஐயா, செந்தில் ஐயா, சிவாஜி கணேசன் ஐயா, இவங்க எல்லாருமே நாடகத்திலிருந்து வந்தவங்க. இந்த நாடகத்திலிருந்து வந்த இவர்கள் அவங்களுக்கு தெரியும் வலியும் வேதனையும் பத்து பைசா இருபது பைசாவுக்கு எவ்வளவு கடினமாக உழைத்து வந்தவங்கன்னு. அவங்க சமூகத்திற்கு உதவி செஞ்சாங்க, உதவி செய்யலை அப்படிங்கிறது ஒரு ஒரு புறம். ஆனால் யாருக்கும் அவங்க துரோகம் பண்ணதில்லை. ஆனால் வடிவேலு பல பேரினுடைய பல பேர் பல பேரினுடைய வைத்தறிச்சலை வாங்கி கொள்வது மட்டுமல்ல, பல பேருக்கு துரோகம் பண்ணி தான் இவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். துரோகமே இவனுடைய வாழ்க்கை. கேப்டன் விஜயகாந்துக்கு செய்யாத துரோகமா? ஐயா ராஜகிரனுக்கு செய்யாத துரோகமா? இப்போ வீசகருக்கும் துரோகம் பண்ணியிருக்கிறான். இவன் போன்ற அயோக்கியர்கள் இந்த தமிழ் சமூகத்தில் வாழாத, வாழ தகுதி இல்லை, தகுதி இல்லாத ஒரு நபர்கள். ஆகவே வி சேகர் ஐயாவை மீண்டும் அனைவரும் அவருக்காக ஒரு நிமிடம் ஒரு மௌன அஞ்சலி செலுத்துங்க, ஒரு புகழஞ்சலி செலுத்துங்க. அவரினுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். நல்ல மனிதரை பற்றி நம்ம பேசலை அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் எனக்கும் உண்டு. இருந்தாலும் இதை நான் மீண்டும் பதிவு செய்யணும் என்பதற்காக இன்றைக்கி நான் இதை பதிவு செஞ்சுருக்கிறேன். எனக்கு இனிவரும் எனக்கு இதை இதை பதிவு செய்து முடித்த உடனேயாவது கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம மீண்டும் மற்றொரு காணொலியில் பதிவு செய்வோம். இந்த ஓட்டு ஓட்டுக்கள் என்பது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதையும் நம்ம மிக விரைவில் நான் இன்னொரு காணொலி பதிவு செய்கிறேன் சார். இதனால் நம்ம ஏற்படக்கூடிய பின்னடைவுகள் என்னென்ன என்பதை பற்றியும் நம்ம மீண்டும் ஒரு காணொலி பதிவு செய்ய போகிறோம். ஒவ்வொரு இளைஞனும் தயவு செய்து விழிப்போடு இருங்க. நம்ம தளம் விழிப்புணர்வு தான். நம்ம தளத்தில் வந்து கவர்ச்சி இல்லை மெருகேற்றம் இல்லை வேறு விதமான விடயங்கள் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. என் முகத்தை தான் பார்க்க முடியும். நான் பேசுகிற சந்து பொந்து இந்த செவரு இது மட்டும்தான் இருக்கும். ஆனால் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கருத்துக்களை மட்டும்தான் நம்ம பதிவு செய்வோம். சமூகத்தினுடைய சேவை தான் என்னுடைய தேவை. இது இளைய தலைமுறைகளை விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தணும் என்பது தான் என்னுடைய மிக முக்கியமான நோக்கம். நான் நீண்ட ஆண்டுகளாக பன்னிரெண்டு ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் வரைக்கும் சமூக வலைதளங்களில் பயணிக்கிறேன். தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். பேசி பேசி முடி கொட்டுனதுலேருந்து நானே தளர்ந்து போயிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த அளவிற்கு தொடர்ந்து பல பல லட்சம் காணொலிகளை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
தொடர்ந்து தமிழ் சமூகத்தினுடைய என்னுடைய நலன் தான் முக்கியம். இளைய தலைமுறைகள் நீங்கள் விழித்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையில் நீங்கள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் இப்போ வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கை நடைமுறையில் நம்ம சுற்றி இருக்கிறவங்க, நம்மளை ஏமாத்துறவங்க, இவர்களிடமிருந்து தான் நீங்கள் பாடம் கற்றுக்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். ஆகவே அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் உங்களுடைய என்னுடைய மீண்டும் ஒரு விழிப்புணர்வு தளமாக இதை நம்ம பயன்படுத்துகிறோம். அதனால் விழிப்புணர்வுகளுக்கு மட்டுமே இது முக்கியத்துவம் கொடுக்கப்படும். நான் ஒரு ப்ரொஃபஷனலான யூடியூபர் இல்லை. யூடியூப் சேனலை வச்சு சம்பாதிக்கணுங்கிற நோக்கமோ அல்லது யூடியூப் சேனலில் ஏதாவது ஆதாயத்துக்கு பேசணும் அப்படிங்கிற நோக்கம் எனக்கு அல்ல. எப்பொழுதும் உண்மைகளை உரக்கச் சொல்வது தான் இந்த நெருப்பு தமிழனுடைய இலக்கு. உண்மைகளை உரக்கச் சொல்வது மட்டுமே கொள்கை, என்னுடைய கோட்பாடு என்பதையும் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து வந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அறிய முடியும். ஐயா வி சேகரினுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். அவரினுடைய புகழ் புகழ் வணக்கமாக இன்றைய தமிழ் சமூகத்திற்கு கிடைத்த பொக்கிஷமாக இருக்கக்கூடிய அவர் இறைவனாக இறைவனாக நம்மோடு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நம்மோடு அவர் வாழ வேண்டும், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவரை அனைவரும் அவரை தயவு செய்து நீங்கள் அனைவரும் ஒரு ஒரு நிமிடமாவது இல்லது அல்லது ஒரு சில நொடிகளாவது அவருக்கு மௌன அஞ்சலி செலுத்தி நீங்கள் புகழஞ்சியை புகழஞ்சலியை செலுத்துங்கள் என்று நான் உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டுகின்றேன். தமிழனாக வாழ்வதே லட்சியம். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழர்.